ஜெய் ஜெயசங்கர ஹரஹர சங்கர. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். உடல் ஆரோக்கியம்தான் மற்ற எல்லா செல்வத்தை விடையும் சிறந்தது. ஆரோக்கியம் இல்லைன்னா திறமையாக செயல்பட முடியாது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் என்பார்கள். நோயற்ற வாழ்வு வாழணும்னா அதுக்கு நமக்கு உதவி பண்ணுற தெய்வம் தான் வைத்தீஸ்வரன். பெயரிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம், வைத்தியத்தோடு தொடர்புடைய ஈஸ்வரன். இந்த தலம் வைத்தீஸ்வரன் கோயில் என அழைக்கப்படுகிறது. இது செவ்வாய் கிரகத்துக்கான ஸ்தலம். மாசி செவ்வாய் அன்னைக்கு இந்த ஈஸ்வரனுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது விசேஷம். சிவபெருமானே வைத்தியநாதராக இருந்து வினை தீர்க்கும் திருத்தலம். இங்கு உள்ள இறைவன் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளையும் தீர்க்கும் திருவுள்ளம் கொண்டு அருள்பாலிக்கிறார். இங்கு உள்ள அம்பாள் தையல் நாயகி. செவ்வாயின் நாயகன் அங்காரகன். இவருக்கு நோய் வந்தபோது வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் அங்குள்ள சித்தாமிர்த தீர்த்தத்தில் குளித்து வைத்தீஸ்வரனை வணங்கினால் நோய் குணமாகும் என அசரீரி வாக்கை கேட்டு அங்கு சென்று வழிபட்டு நோய் குணமானதாக ஐதீகம். நோய் தீர இங்கு வரும் பக்தர்களுக்கு விபூதியும் திருச்சாந்து உருண்டையும் வழங்குகிறார்கள். சுக்லபட்சத்தில் ஒரு நன்னாளில் சந்தான குளத்தின் மையத்தில் உள்ள மண்ணை எடுத்து புது பாத்திரத்தில் வைத்து விபூதி குண்டத்தில் உள்ள விபூதியையும் சித்தாமிர்த தீர்த்தத்தையும் கலந்து வில்வ இலை, வேம்பு இலை மற்றும் சந்தன குழம்பினையும் சேர்த்து அரைத்து மாத்திரைகளாக தயார் செய்கின்றனர். இதனை அம்பிகையின் திருவடியில் வைத்து மந்திரம் சொல்லி உரு ஏற்றி நோய் பாதிப்பு உள்ள பக்தர்களுக்கு தருகிறார்கள். எந்த தீராத நோயும் தீரும் என்பது நம்பிக்கை. இந்த கோவில் வந்து மனமுருக தையல் நாயகியையும் வைத்தியநாதரையும் வணங்கிவிட்டு சிவனை மனமுருகி வேண்டி மண் சாந்துருண்டை மாத்திரையை நம்பிக்கையுடன் பெற்று சென்று சாப்பிடும் பக்தர்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியும் குணமாகும் என்பது மக்களின் நம்பிக்கை. மாசி செவ்வாய் அன்று தீராத நோய் தீர்க்கும் வைத்தியநாத அஷ்டகம் துதியை பாராயணம் செய்தால் தீராத நோய் குணமாகும். ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பாராயணம் செய்த பின் வைத்தீஸ்வரனை நினைத்து ஒரு நமஸ்காரம் செய்தால் அதிக பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதை சொல்ல முடியாதவர்கள் வைத்தியநாத அஷ்டகத்தை ஒலி நாடாவில் போட்டு கேட்டு அதன்படி நமஸ்காரம் செய்யலாம். தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் இந்த தலத்து இறைவனை வணங்கி மாத்திரை வாங்கி பயன்பெறலாம். மாசி செவ்வாய் அன்று இந்த கோவிலை குலதெய்வமாக கொண்டவர்கள் இங்கு வந்து மாவிளக்கு போடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை மாசி செவ்வாய். நாமும் நோய் தீர்க்கும் வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு நலம் பெறுவோம். இந்த பதிவை பார்த்ததும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெயசங்கர், ஹரஹர சங்கர்.